கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்திலே உங்களை காண செய்த தேவனுக்கு கொடாக்கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். அன்பானவர்களே, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படி நம்மை விடுதலையாக்குகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்திலும் தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம். எடுத்து வாசிப்போம். ஏசாயா 10ஆம் அதிகாரம் 27வது வசனம். அந்நாளிலே உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலே நுகமும் சுமையும் பாரங்களும் முறிந்து போகும் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து இதை வாசித்து அறிக்கை செய்து இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அருமையானவர்களே, இந்த வசனத்தை யாருக்கு எங்கே சொல்லப்பட்டது என்று நாம் வாசிக்கும் போது முழு பகுதியை நாம் வாசித்து தெரிந்து கொள்ள முடியும். ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக யூத ஜனங்களுக்கு இது சொல்லப்படுகிறது. யூத தேசத்து ஜனம் தேவனை மறந்து வாழுகிறதான நேரத்திலே அந்நிய ஜாதியான அசிரிய ராஜாக்களாலே இவர்கள் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். சிறைப்பிடிக்கப்பட்ட இந்த ஜனத்தை பணக்கார அசிரியர்களாகிய அவர்கள் இவர்களை ஒடுக்குகிறார்கள். வரி அதிகமாக அவர்கள் மேல் செலுத்தி வரி வசூலிப்பதன் மூலம் இவர்களை அவர்கள் ஒடுக்குகிறார்கள். அப்படி ஒடுக்கப்படும் போது தேவனை நோக்கி இந்த ஜனங்கள் முறையிடும் போது எங்களை விடுதலை செய்யும் ஆண்டவரே என்று கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக அவன் நுகத்தை நான் முறித்து போடுவேன், நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள் என்பதான ஆறுதலான இந்த தீர்க்கதரிசன வார்த்தைகளை இங்கே உரைப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே 4 காரியங்களை குறித்து நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். முதலாவது அந்நாளிலே. அந்நாளிலே என்று சொல்லும்போது விடுதலையாக்குவதற்கு தேவன் வைத்திருக்கிற அந்த குறித்த நாள். தேவன் எல்லாவற்றையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவர். இந்த நாளிலே, இந்த நிமிஷத்திலே, இந்த மாதத்திலே தேவன் உங்களுக்கு விடுதலை வைத்திருக்கிறார் என்று விசுவாசத்தோடு கூட இதை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். இரண்டாவதாக உன் தோளினின்று உன் கழுத்தினின்று என்று நாம் வாசிக்கிறோம் இல்லையா? இந்த உன் என்ற வார்த்தை யூத தேசத்து ஜனங்களை குறிக்கிறது. மூன்றாவதாக அவன் சுமையும் அவன் நுகமும் என்று நாம் வாசிக்கும் போது அது அசிரிய ராஜாவை குறிக்கிறது. கடைசியாக நுகம் என்று நாம் பார்க்கும்போது நுகம் என்ற சொல் உருவகமாக ஒருவருடைய சுமை, பாரம் என்று அவை சொல்லப்படுகிறது. கடைசியாக இந்த இடத்துல அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம் என்ற இந்த வசனம் சில மொழிபெயர்ப்புகளிலே அபிஷேகத்தினால் நுகம் முறிக்கப்படும் என்று தவறாக புரிந்து கொள்ளுதனாலே அப்படி அபிஷேகத்தினாலே நுகங்கள் முறிக்கப்படுகிறது என்று சில பெரிய ஊழியர்கள் பிரசங்கம் பண்ணுவதை கூட நாம் பார்த்திருக்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு வசனத்திற்கும் அர்த்தங்களை மூல மொழிகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது நமக்கு சிறந்ததாய் இருக்கிறது.
அப்படி இந்த இடத்துல சொல்லப்படுகிறதான இந்த அபிஷேகம் என்ற இந்த வார்த்தையை குறித்து நாம் சற்று தியானிக்கலாம். வியாக்கியானம் செய்து பார்க்கும்போது அபிஷேகம் என்ற அந்த வார்த்தை, அதாவது மசியா, மெசியா என்றெல்லாம் பல இடங்களிலே வருகிறது. ஆனால் இந்த இடத்துல உள்ள அபிஷேகத்தின் என்ற இந்த வார்த்தையினுடைய மூல மொழி ஈப்ரோவிலே பார்க்கும்போது செழுமை, கொழுப்பு, களிம்பு, எண்ணெய் என்ற மொழியாக்கத்தின் மூலமாக இது வந்திருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில மொழிபெயர்ப்புகளிலே இதை குறித்து நாம் தொடர்ந்து வாசித்து அதை தெரிந்து கொள்ளலாம். அதாவது அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் வெர்சன் என்ற மொழிபெயர்ப்பிலே and the yoke shall be destroyed by reason of fatness என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேர்ல்ட் இங்கிலீஷ் பைபிளில் because of fatness என்று இந்த கடைசி வார்த்தை வருகிறது. யங்ஸ் லிட்ரல் டிரான்ஸ்லேஷன்ல ப்ராஸ்பரிட்டி என்று வருகிறது. அது மாத்திரமல்ல, தமிழிலே திருவிவிலியத்திலே சில சொல் தெளிவாக நமக்கு புரிந்து கொள்வது போல அவை எழுதப்பட்டிருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி திருவிவிலியத்திலே இந்த வசனம், அந்நாளிலே நீங்கள் செழுமை அடைவீர்கள், உங்கள் தோள் மேல் அவன் வைத்த சுமை அகற்றப்படும், கழுத்துக்கள் மேல் வைத்த அந்த நுகத்தடி உங்களிடத்திலிருந்து எடுத்து போடப்படும் என்று எழுதியிருக்கிறதை நாம் வாசித்து தெரிந்து கொள்ள முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட மொழிபெயர்ப்புகளின் மூலமாக இந்த அபிஷேகத்தின் அப்படின்ற அந்த வார்த்தையுடைய அர்த்தம் என்னவென்றால் கொழுமை, செழிப்பு, செழுமை என்றெல்லாம் வருகிறது. ஃபேட்னஸ், ப்ராஸ்பரிட்டி என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. இதுதான் இதனுடைய உண்மையான பொருள். அதாவது அந்த அசிரியர்கள் இவர்களை அதிகமாக வரி வசூலித்து இந்த ஜனங்களுடைய பணத்திலே ஒரு அடிமைப்பட்டு ஒடுக்கப்படுகிறதான சூழ்நிலைகள் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு செழிப்பை கொடுத்து கொழுமையை கொடுத்து உங்களுக்கு அந்த கட்டிலிருந்து, அதாவது அந்த அடக்குமுறையிலிருந்து நான் உங்களுக்கு விடுதலை தருவேன் என்று வார்த்தை சொல்லுகிறது. அதாவது நல்ல கொழுப்பு சரீரத்திற்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது இல்லையா? அதே போல அந்த தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினாலே, செழிப்பினாலே உங்களுக்குள்ள இருக்கிற இந்த சிறுமைப்பட்ட அந்த காரியங்கள் விலகி போகும் என்பதாக தேவன் அவர்களுக்கு அங்கே வாக்கு கொடுக்கிறதை இந்த மூலமொழியிலிருந்தே நாம் அறிந்து கொள்ளலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, வேத வசனத்திலே ஏசாயா 25ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலும் ஏசாயா 28ஆம் அதிகாரம் 1-4வது வசனத்திலும் இந்த கொழுப்பு பள்ளத்தாக்கு என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மொழிகளிலிருந்து இதை தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனங்களின் மூலமாய் தேவன் சொல்ல வேண்டிய அந்த கருத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதாவது இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று சொன்ன தேவன், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிற தேவன் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நான் அளிக்கும் நன்மையினால் என் ஜனம் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லுகிறார் அல்லவா? கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று நாம் வாசிக்கிறோம் அல்லவா? இப்படிப்பட்ட வார்த்தைகளின் நிமித்தம், அநேக வாக்குத்தத்த வசனங்களின் நிமித்தம் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அப்படி ஆசீர்வதிக்கும் போது குறைவுகள் நிறைவாக மாறும் என்பதுல சந்தேகமே இல்லை. ஹல்லேலூயா. ஆகவே இந்த காரியங்களை குறித்து நாம் பார்க்கும்போது, அதாவது நம்முடைய வாழ்க்கையில திடீரென்று ஒரு சூழ்நிலையில நமக்கு பண செலவு செய்யப்படுகிறது, இல்ல சில கடன் வாங்கி கொண்டு அதை அடைக்க முடியாமல் நம்ம கஷ்டப்படுகிறதான சூழ்நிலையிலே நம்முடைய வருமானங்களிலே ஒரு பெருக்கம் வரும்போது அதை வைத்து அந்த கடன்களை, அந்த பிரச்சனைகளை நாம் சரி செய்து கொள்ள முடியும் இல்லையா? சோ அதை போலதான் நமக்குள்ள வருகிறதான அந்த குறைவுகளை தேவனுடைய வார்த்தையில் உள்ள வல்லமைகளை வைத்து நாம் செபிக்கும் போது ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதில் சந்தேகமில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வசனங்களை நாம் பெற்றுக்கொண்டு அதில் உள்ள ஆசீர்வாதங்களை நாம் அடைந்து கொள்ள முதலாவது இரண்டு காரியங்கள் அதில் இருக்கிறது. ஒன்று பாவ அறிக்கை, இரண்டாவது விசுவாச அறிக்கை. அந்த யூத ஜனங்கள் தேவனை மறந்த நாளிலே அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள். அதை அறிந்து தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு செபித்தார்கள். அதன் பின்பாக தேவன் அவர்களுக்கு ஆசீர்வாதமுள்ள வார்த்தையை அனுப்பினார். அதே போலதான் இன்றைக்கும் தேவனை மறந்து நாம் பாவத்திலே வாழ்ந்து சில சூழ்நிலையிலே நாம் இப்படி பாரங்களினாலே சுமைகளினாலே கட்டப்படுகிறதான சூழ்நிலைகள் வரும்போது நாம் தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு பாவ அறிக்கைகளை செய்து இப்படிப்பட்ட வசனங்களை நாம் விசுவாச அறிக்கையாக செய்யும் போது வார்த்தையில் வல்லமை தேவன் நம்மை விடுதலை செய்து செழிப்பை காண கர்த்தர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா, ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதம் விசேஷமான மாதம் இல்லையா? இந்த மாதம் August 15 சுதந்திர தினத்தை நாம் கொண்டாட போகிறோம் இல்லையா? அந்நியர்களாலே நம் தேசம் அடிமைப்பட்டு கிடக்கும்போது அநேக ரத்தத்தை சிந்தி பாடுகளை பட்டு இந்த சுதந்திரத்தை நமக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு நாம் சுதந்திர இந்தியாவிலே சுதந்திர இந்திய குடிமகனாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போலதான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்தின் அதிபதியாக பிசாசானவன் இந்த உலகத்தை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். தேவனை மறக்கிறதான சூழ்நிலையிலே நாம் பாவ பிடியிலே மாட்டிக்கொண்டு பிசாசுக்கு அடிமையா இருந்தோம். அப்படிப்பட்ட பாவத்தின் அடிமையில இருந்த நம்மை இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயமாக அவனுக்கு கொடுத்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். நம்மை அவருடைய பிள்ளைகளாக அவர் மாற்றுகிற தேவனா இருக்கிறார். அப்படி சொந்த பிள்ளைகளாக மாற்றுவது மாத்திரமல்ல, அவர்களுக்கு சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கிறார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 14வது 15 16 வசனங்களில நான் வாசிக்கும் போது, நீங்கள் தேவனுடைய புத்திரர்களாய் இருக்கிறீர்கள், ஆவியின்படியே நடத்தப்படுகிறீர்கள். அதாவது அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் தேவனோடு கூட சுதந்திரராய் இருக்கிறீர்கள் என்பதெல்லாம் நாம் வாசிக்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவத்திலிருந்து விடுதலையை பெற்று வசனங்களை அறிக்கை செய்துவது செபிப்பதன் மூலம் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மாத்திரம் அல்லாமல் சில ஆவிக்குரிய காரியங்களிலிருந்து நமக்கு முழுமையான விடுதலை பெற வேண்டும் என்றால் ஆவியானவரையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பரிசுத்தாவியின் அபிஷேகத்தோடு கூட நாம் செபிக்கும் போதுதான் முழுமையான இந்த விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே தேவன் சுதந்திரமாக பரிசுத்த ஆவியையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த சுதந்திரத்தின் தேவனிடத்திலிருந்து நாம் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறதுனாலே, அவருடைய எல்லாமே ஆசீர்வாதமும் நமக்குரியதா இருக்கிறதுனாலே, நாம் அவைகளை அடிமைப்படுத்தி வைக்கிற பிசாசின் கிரியைகளை அழித்து செபித்து நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை இன்னும் ஒரு முறை நாம் வாசித்து தியானிப்போம் என்றால், இது பழைய ஏற்பாட்டில் உள்ள சில காரியங்கள் நமக்கு நிழலாய் இருக்கிறதையும் புதிய ஏற்பாட்டில் அது நமக்கு நிஜமாய் மாறுகிறதையும் நாம் காண முடியும். அதாவது இந்த சம்பவத்தில நாம் வாசிக்கும் போது அவைகள் உலக பிரகாரமாக, மாம்சிக பிரகாரமாக, அதாவது வெளிப்படையான ஒரு ஆசீர்வாதத்தை குறிக்கிறதான ஒரு காரியமாய் இருக்கலாம். அதாவது அசிரிய ராஜாக்களிலிருந்து தேவன் செழிப்பை கொடுத்து உங்களை நான் விடுதலையாக்குவேன் என்று சொல்லி வெளிப்படையான ஆசீர்வாதத்தை குறித்து தேவன் இங்கே வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் ஒவ்வொருவருக்கும் ஆவிக்குரிய காரியங்களை நாம் நிதானிக்க வேண்டும். ஆவிக்குரிய காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த நாட்களில் எல்லாம் நாட்டுக்கு நாடு யுத்தம் நடந்தது, ரத்தம் சிந்தப்பட்டதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். ஏன் நம் தேசத்தில் கூட அது நடந்தது அல்லவா? ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கும்போது புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கும்போது வாழ்க்கையோ மனுஷர்களோடு நமக்கு யுத்தம் இல்லை. அதாவது எபேசியர் 6:12 சொல்லியிருக்கிறது போல, வானமண்டலில் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு உங்களுக்கு யுத்தம் உண்டு, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் உங்களுக்கு யுத்தம் இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது தேவனுக்கு இந்த வசனத்தின் மூலமா நம்ம பார்க்கும்போது ஆசீர்வாதங்கள், வெளிப்படையான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு கூட ஆவிக்குரிய சில போராட்டங்கள், தடைகள் இருக்கும் என்றால் அவைகளையும் நாம் நிதானித்து அதை ஆவிக்குரிய முறையிலே யுத்தத்தை செய்துதான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பாருங்க, சில கிரியைகள், அதாவது அசிரிய ராஜாவை போல இந்த பிசாசு இன்றைக்கு உலகத்தின் அதிபதியா இருக்கிறதுனாலே எல்லாம் அவனுடைய கையிலே இருக்கிறது. தேவனை யூதர்கள் மறந்தது போல இன்றைக்கும் சிலர் தேவனை மறந்த சூழ்நிலைகளிலே பாவத்தினாலே அடிமைகளாக்கப்படுகிறார்கள். அந்த பாவத்தின் நிமித்தம் அவர்கள் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள் பிசாசினாலே. அப்படி சிறைப்படுத்தப்படும் போது அவர்களுடைய ஆசீர்வாதத்தை இழக்கிறார்கள், சமாதானத்தை, சந்தோஷத்தை இழக்கிறார்கள். சில போராட்டமான சூழ்நிலையிலே மனிதர்கள் மாட்டிக்கொள்வதை நாம் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து அவர்களை தேவன் எப்படி விடுதலை செய்ய முடியும் என்றால் அவருடைய வல்லமையுள்ள வார்த்தைகளை மாத்திரமல்ல, ஆவியானவர் மூலமா தான் அந்த விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது இங்கே நாம் பார்க்கும்போது தேவன் கொடுத்த அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பயன்படுத்த வேண்டும். அதாவது அந்நிய பாஷைகளை பேசி அபிஷேகத்துல நிரம்பி நாம் செபிக்கும் போது, ஆவிக்குரிய யுத்தங்களை செய்யும் போது, ஆவிக்குரிய மண்டலத்தின் மூலமாக கிரியை செய்கிற பிசாசின் கிரியைகளை நாம் அழித்து அவனிடத்திலிருந்து ஜனங்களை விடுதலையாக்க முடியும். நாமும் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஆகவேதான் வசனம் சொல்கிறது, 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று நாம் வாசிக்கிறோம்.
இந்த ஆவிக்குரிய விடுதலையை குறித்து வேதத்தில் ஒரு சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். லூக்கா 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் போது, அங்கே இயேசு கிறிஸ்து ஜெப ஆலயத்திலே ஓய்வு நாளில் போதகம் பண்ணி கொண்டிருக்கும் போது 18 வருஷமாய் பலவீனப்படுத்தப்பட்டு நிமிரக்கூடியாத ஒரு கூனி அங்கே நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவுடன் அவளை தன்னிடத்திலே அழைத்து, ஸ்திரீயே, பலவீனத்தினின்று நீ விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மீது கைகளை வைத்த உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள் என்று நாம் வாசிக்க முடியும். ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே அவளை பலவீனப்படுத்துகிற ஒரு ஆவியினாலே அவள் கட்டப்பட்டிருந்ததினாலே அவள் கூனியாய் இருந்தாள். அந்த ஆவியை கண்டுபிடித்து இயேசு கிறிஸ்து அதை அதட்டி வெளியிலே அனுப்பினது நிமித்தம் அவள் அந்த வியாதியிலிருந்தே கூனியாய் இருந்தவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினதை நாம் பார்க்க முடியும். ஏசாயா 60ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறத இங்கே இயேசு கிறிஸ்து ஒரு நாளிலே வாசிப்பார். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், அதனாலே சிறுமைப்பட்டவர்களை விடுதலையாக்க சுவிசேஷத்தை அறிவிக்கவே நான் வந்தேன் என்று. ஆகவே இதே போலவே கர்த்தருடைய ஆவியானவர் இந்த விடுதலையை கொடுக்கிறார் என்று நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஆகவே இதை பார்த்து கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்திற்குரிய மாம்சத்திற்குரிய செழிப்பான ஆசீர்வாதமா இருந்தாலும் ஆவிக்குரிய விடுதலை, அதாவது ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்திலே கட்டப்பட்ட அடிமைப்படுத்தப்பட்ட விடுதலை இல்லாமல் சில சூழ்நிலையிலே, வறுமையிலே, சமாதானம் இல்லாமல் சில வியாதியிலே கட்டப்பட்டிருக்கிற மக்களை விடுதலையாக்க அது பரிசுத்த ஆவியானவராலே நிச்சயமாய் முடியும். ஆகவே அப்படிப்பட்ட ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நாம் செபித்து இந்த விடுதலையை இந்த மாதம் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம். ஆகவே இந்த வசனம் அங்கே அவர்களுக்கு வெளிப்படையான ஆசீர்வாதத்தை கொடுப்பதாக இருந்தாலும் இது ஆவிக்குரிய விதத்திலே நாம் எடுத்து பார்க்கும்போது நமக்கு அந்த செழிப்பு என்ன என்பது அபிஷேகமாய் இருக்கிறது. குறைவுகளை நிறைவாக்குகிற ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நம் வாழ்க்கையில் என்னெல்லாம் குறை இருக்கிறதோ அவைகளை நிறைவாய் தேவன் மாற்றி நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சுதந்திர மாதத்திலே நிச்சயமாய் தேவனிடத்திலிருந்து அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். அடிமைத்தன சங்கிலிகளிலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்களாய் சுதந்திரமாய் தேவனுக்கென்று சாட்சியாக வாழ உங்களை நான் வாழ்த்துகிறேன். நான் தொடர்ந்து ஜெபிப்போம். ஒருவேளை இப்படிப்பட்ட பாவ சுமையிலே வியாதியின் பிடியிலே கட்டப்பட்ட ஜனங்களாய் இருப்பீர்கள் என்றால் என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு விடுதலை செய்வார். நாம் ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நல்ல நாளுக்காய் வேலைக்காய் நன்றி ஆண்டவரே. ரீபா லாபா சந்தா லக்க தேனே மலி மஹத்துரபா லே மஹலம உதுன மஹத்த ரசியா கத்தூர வலபா. இயேசுவின் நாமத்தினாலே ஏசாயா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே கொடுத்த வார்த்தையின்படி, அந்நாளிலே அவன் தோளினின்று ஆண்டவரே சுமையும் அந்த நுகமும் அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போகும் என்று நாம் வாசித்த இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஒருவேளை பிசாசினாலே கட்டப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்ட சூழ்நிலைகளிலே யாரெல்லாம் வாடி வேதனையோடு கூட இருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தினாலே release in the name of Jesus. ஆவியானவரே நீர் விடுதலை கொடுப்பீராக. பொல்லாத கிரியைகளிலிருந்து, பாவ சாப ரோக கிரியைகளிலிருந்து இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்கு விடுதலை உண்டாவதாக என்று செபிக்கிறேன். ரேமா லாஷத்தூரா கரபா. பரிசுத்த ஆவியானவர் நீர் செழிப்பை கொடுப்பீராக, குளுமையை கொடுப்பீராக, ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக, முழு விடுதலை கொடுப்பீராக. கர்த்தருடைய ஆவியானவர் நீர் அப்படியே செய்து ஜனங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும். உமது நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அபிஷேகத்தின் அப்படின்ற இந்த வார்த்தைக்கு நான் சொல்லுவது சரியான பொருள் உங்களுக்கு விளங்கி இருந்தா என்னோட கூட கமெண்ட்ஸ்ல அதை தெரியப்படுத்துங்க. நிச்சயமாய் சுதந்திர இந்தியாவிலே நாம் சுதந்திரமாய் வாழ்வது போல தேவனுடைய சுதந்திரத்தின் அந்த ஆவியானவரையும் பெற்றுக்கொண்டு பாவத்தின் பிடியிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டவர்களாய் நீங்கள் சுதந்திரமாக தேவனுக்கென்று சாட்சியாக வாழ உங்களை நான் வாழ்த்துகிறேன். God bless you.